நாம் அன்னைக்கு நூக்கல் சட்னி தான் பண்ண போகிறோம். சட்னி பண்ணுறதுக்கு ஒரு நூக்கல் எடுத்துருக்கிறேன். இப்போ நூக்கலை தோலை சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், நாலு வரமிளகா, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட கட் பண்ணி வச்ச நூக்கல் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு நூக்கலை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு கால் மணி நேரமாக நூக்கல் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்ட்டான நூக்கல் சட்னி ரெடி. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.